Welcome to BQ World. வேத வினா விடைகள் மாற்கு அதிகாரம் 8. 3 நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருந்தது யார்? இயேசுவிடம் தங்கியிருந்த ஜனங்கள். ஜனங்களை எங்கே பந்தியிருக்க இயேசு கட்டளையிட்டார்? தரையிலே. இயேசு எத்தனை அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீசர்களிடத்தில் கொடுத்தார்? 7. ஜனங்களுக்கு அப்பங்களை பரிமாறினது யார்? சீஷர்கள். மீதியான துணிக்கைகளை எத்தனை கூடை நிறைய எடுத்தார்கள்? 7. 7 அப்பங்களை சாப்பிட்டவர்கள் எத்தனை பேர்? ஏறக்குறைய 4000. தல்மனூத்தாவின் எல்லைகளில் வந்தது யார்? இயேசு. இயேசுவோடு தர்க்கிக்கத் தொடங்கினது யார்? பரிசேயர். வானத்திலிருந்து அடையாளத்தை காண்பிக்க கேட்டது யார்? பரிசேயர். தம்முடைய ஆவியில் பெருமூச்சு விட்டது யார்? இயேசு. அப்பங்களை கொண்டு வர மறந்தது யார்? சீஷர்கள். சீஷர்களிடம் எத்தனை அப்பங்கள் இருந்தது? ஒரு அப்பம். யாருடைய புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருக்க இயேசு சீஷர்களுக்கு கற்பித்தார்? பரிசேயர். 5 அப்பங்களை எத்தனை பேருக்கு பங்கிட்டார்கள்? 5000. 5 அப்பங்களை பங்கிட்டு மீதியான துணிக்கைகளை எத்தனை கூடை நிறைய எடுத்தார்கள்? 12. 7 அப்பங்களை எத்தனை பேருக்கு பங்கிட்டார்கள்? 4000.
பெத்சாயிதா ஊரில் யாரை தொடும்படி இயேசுவிடத்தில் கொண்டு வந்தார்கள்? ஒரு குருடனை. இயேசு குருடனுடைய கையை பிடித்து எங்கே கொண்டு போனார்? கிராமத்துக்கு வெளியே. இயேசு யாருடைய கண்களில் உமிழ்ந்தார்? குருடனுடைய. நடக்கிற மனுஷர்கள் குருடனுக்கு எப்படி காணப்பட்டது? மரங்களைப் போல. குருடனின் கண்களில் மேல் கைகளை வைத்தது யார்? இயேசு. இயேசு யாரை வீட்டுக்கு அனுப்பிவிட்டார்? சொஸ்தமடைந்த குருடனை. பிலிப்பு செசரியா பட்டணத்தை சேர்ந்த கிராமங்களுக்கு போனது யார்? இயேசுவும் அவருடைய சீஷர்களும். ஜனங்கள் இயேசுவை யார் என்று சொல்லுகிறதாக சீஷர்கள் கூறினார்கள். யோவான் ஸ்நானன் என்றும் எலியா என்றும் தீர்க்கதரிசி என்றும். பேதுரு இயேசுவை யார் என்று கூறினான்? கிறிஸ்து. பாடுகள் பட்டு மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேத பாரகராலும் ஆகாதவன் என்று தள்ளப்படுவது யார்? மனுஷகுமாரன். கொல்லப்பட்டு 3 நாளைக்கு பின் உயிர்த்தெழுவது யார்? மனுஷகுமாரன். இயேசுவை தனியே அழைத்து கொண்டு போய் கடிந்து கொண்டது யார்? பேதுரு. எனக்கு பின்னாகப் போ சாத்தானே என்று இயேசு யாரை பார்த்து கூறினார்? பேதுருவை. தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்தித்தது யார்? பேதுரு. தன்னைத்தான் வெறுத்து எதை எடுத்துக்கொண்டு இயேசுவை பின்பற்ற வேண்டும்? தன் சிலுவையை. யார் தன் ஜீவனை இழந்து போவான்? தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன். யார் தன் ஜீவனை ரட்சித்துக் கொள்ளுவான்? இயேசுவின் நிமித்தமாகவும் சுவிசேஷத்தின் நிமித்தமாகவும் தன் ஜீவனை இழந்து போகிறவன்.
பிதாவின் மகிமை பொருந்தினவராய் பரிசுத்த தூதரோடு கூட வருவது யார்? மனுஷகுமாரன். மாற்கு அதிகாரம் 9. இயேசு உயர்ந்த மலையின் மேல் யாரை தனியே கூட்டிக் கொண்டு போனார்? பேதுரு, யாக்கோபு, யோவான். மறுரூபமானது யார்? இயேசு. இயேசு யாருக்கு முன்பாக மறுரூபமானார்? பேதுரு, யாக்கோபு, யோவான். உறைந்த மலையைப் போல் வெண்மையாய் பிரகாசித்தது எது? இயேசுவின் வஸ்திரம். இயேசுவோடு பேசுகிறவர்களாக காணப்பட்டது யார்? மோசேயும் எலியாவும். 3 கூடாரங்களை போடுவோம் என்றது யார்? பேதுரு. நிழலிட்டது எது? ஒரு மேகம். மேகத்திலிருந்து வந்த சத்தம் என்ன? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவிகொடுங்கள். பேதுரு, யாக்கோபு மற்றும் யோவானிடம் நீங்கள் கண்டவைகளை ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று கட்டளையிட்டது யார்? இயேசு. யார் முந்தி வர வேண்டும் என்று வேதபாரகர் சொல்லுகிறார்கள்? எலியா. முந்தி வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்துவது யார்? எலியா. பல பாடுகள் பட்டு அவமதிக்கப்படுவது யார்? மனுஷகுமாரன். ஜனங்களோடு தர்க்கித்தது யார்? வேதபாரகர். ஓடி வந்து இயேசுவுக்கு வந்தனம் செய்தது யார்? ஜனங்கள். யாரை துரத்த சீஷர்களால் கூடாமற் போயிற்று? அசுத்த ஆவியை. இயேசுவை கண்டவுடன் அலைக்கழித்தது எது? அசுத்த ஆவி. யாருக்கு எல்லாம் கூடும்? விசுவாசிக்கிறவனுக்கு. ஊமையும் செவிடுமான ஆவியை விரட்டியது யார்?
இயேசு. அலைக்கழித்து புறப்பட்டு போனது எது? ஊமையும் செவிடுமான ஆவி. ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் புறப்பட்டு போவது எது? பிசாசு. சீசர்கள் வழியில் எதற்கு தர்க்கம் பண்ணினார்கள்? எவன் பெரியவன் என்று. இயேசு யாரை நடுவிலே நிறுத்தி அணைத்து கொண்டார்? சிறு பிள்ளையை. சிறு பிள்ளைகளில் ஒன்றை இயேசுவின் நாமத்தினாலே ஏற்றுக்கொள்ளுகிறவன் யாரை ஏற்றுக்கொள்ளுகிறான்? இயேசுவை. இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறவன் யாரை ஏற்றுக்கொள்ளுகிறான்? இயேசுவை அனுப்பினவரை. இயேசுவின் நாமத்தினால் அற்புதம் செய்கிறவன் எளிதில் என்ன சொல்ல மாட்டான்? தீங்கு. யார் தன் பலனை அடையாமற் போவதில்லை? இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் ஒரு கலசம் தண்ணீர் குடிக்க கொடுக்கிறவன். யாருடைய கழுத்தில் எந்திர கல்லை கட்டி சமுத்திரத்திலே போடுகிறது நலமாயிருக்கும்? சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவன். இடறல் உண்டாக்கினால் எதை தரித்து போட வேண்டும்? கை மற்றும் கால். அவியாத அக்கினி எங்கே இருக்கும்? நரகத்திலே. எப்படி ஜீவனுக்குள் பிரவேசிப்பது நலமாயிருக்கும்? ஊனனாய் அல்லது சப்பானியாய். எங்கே புழு சாவாமலும் அக்கினி அவியாமலும் இருக்கும்? நரகத்திலே. இடறல் உண்டாக்கினால் எதை பிடுங்கி போட வேண்டும்? கண். உப்பினால் உப்பிடப்படுவது எது? பலி. அக்கினியால் உப்பிடப்படுவது எது? மனுஷன். ஒருவரோடு ஒருவர் எப்படி இருக்க வேண்டும்? சமாதானமுள்ளவர்களாய். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங். உங்கள் கருத்துக்களை கமெண்டில்.